என் அன்பு தங்கமே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து வந்திருக்கின்ற இந்த வராகி என்னுடைய பாதத்தை தொட்ட என் பிள்ளைக்கு இன்று இரவுக்குள் ஒரு நல்ல விஷயத்தை நீ ஆசைப்பட்டபடி நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் இருக்கின்ற இடத்திலிருந்து உன்னை கண்டு கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். அம்மா எங்கேயோ இருக்கிறாள், அவளுக்கு நம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்ன தெரியும் என்று நீ யோசிக்கலாம் என் குழந்தையே. ஆனால் உன்னுடைய தாயானவள் எனக்கு நான் எங்கிருந்தாலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நிச்சயமாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நிச்சயமாக எனக்கு புரியும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உன்னுடைய இன்ப துன்பங்களை உனக்கு உறுதுணையாக இருந்து பங்கெடுத்து உனக்கு தேவையான ஆறுதல்களையும் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு உச்சபட்ச கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது. ஆனாலும் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய மனதிற்கு நிச்சயமாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நடத்தி கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. அம்மா சர்வசாதாரணமாக உன் வாழ்க்கையில் வந்துவிட்டாள் என்று நினைத்து விடாதே. நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளுக்கும் உனக்கு பதிலாகத்தான் அம்மா உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சட்டென்று கண்ணீர் வடிக்கின்ற உன்னுடைய மனது எந்த அளவிற்கு வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் அது சிந்துகிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். ஏனென்றால் எதற்கும் எளிதில் கலங்கிவிடாத என் பிள்ளை இந்த ஒரு விஷயத்திற்காக மட்டும் வாழ்க்கையில் சட்டென்று கலங்கி நிற்கின்றாய். எந்த விஷயம் தெரியுமா? நீ நம்பிய ஒருவர் உன் மனது காயப்படும்படி பேசுகிறார் என்றால், அதிலும் உன் பக்கம் தவறு ஏதும் இல்லாத பொழுதும் கூட உன்னை ஒரு துளி அளவேனும் புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார் என்றால், அந்த ஒரு வேதனையை மட்டும் உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி எத்தனையோ வேதனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் அத்தனையும் அடைந்திட முயற்சி செய்கின்ற என் பிள்ளை இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் சட்டென்று மனதை விட்டு விடுகின்றாய். ஏனோ என் பிள்ளையினால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அப்படி என்றால் என் குழந்தை இனிமேல் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து கொண்டிருக்கிறது.
நீ நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா துன்பங்களையும் நீக்கி உன்னால் நல்லபடியாக வாழ முடியும். ஆனால் என்னவோ இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களை நினைத்து நினைத்து நீ மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகி நிற்கின்றாய். இந்த வாழ்க்கை கொடுப்பது என்னவென்று நிச்சயமாக உனக்கு இது நாள் வரையிலும் புரியவில்லை. எல்லா நேரத்திலுமே நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உறுதியாக உனக்கு தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்காமல் நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உனக்காக இந்த வராகி கொடுப்பது எதுவுமே வாழ்க்கையின் நல்லதை நடத்தி கொடுப்பதற்கானது அல்ல. என் பிள்ளை, உன்னுடைய முயற்சியினால் நீ அதை பெறுவது. நான் உனக்கு எதையும் உன் கைகளில் ஒருபொழுதும் நேரடியாக கொண்டு வந்து தரவில்லை. என் பிள்ளை தன்னுடைய உழைப்பாலும் முயற்சியாலும் அதை பெறுவதைக் கண்டு உன் அம்மா மகிழ்ச்சி அடைகின்றேன். உனக்கான பாதையை நான் காண்பித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என்னுடைய பாதத்தை தொடுவது என்பது ஒன்று சாதாரணமான காரியம் அல்ல. இந்த வராகியினுடைய பாதத்தை தொடுகின்ற என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அம்மா நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதல்லவா? நம் தாயானவள் எந்த நிலையிலும் நம்மை கைவிட்டு விட மாட்டாள் என்று நீ எண்ணுகின்றாயல்லவா? உன்னுடைய எண்ணங்களுக்கு எப்பொழுதும் உயிர் கொடுக்க உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். இந்த பிரச்சனைகள் எதுவும் உன் வாழ்க்கையில் இனிமே நீண்டு கொண்டே இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஒரு முற்றுப்புள்ளியில் அது முடியத்தான் வேண்டும். உனக்கான செய்திகள் உனக்கான இந்த வாழ்க்கையில் நான் தரும் பொழுது என் பிள்ளையே, மனமுடைந்து கண்ணீர் வடித்து விடாதே. உன் கண்ணீரை துடைக்கத்தான் அம்மா வந்திருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, உனக்கு தாங்க முடியாத வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை நினைத்து முதலில் வருத்தப்படுவதை நீ நிறுத்த வேண்டும். நீ நினைக்கலாம் இது அத்தனை சுலபமான காரியம் அல்ல என்று. ஆனால் என் பிள்ளையே, நிச்சயமாக இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். ஏனென்றால் தேவையில்லாத விஷயங்கள் உன் மனதை எந்த அளவில் காயப்படுத்துகிறதோ அதுபோன்று இவர்கள் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் உண்மையான அன்பு கொண்டிருந்தால் அது வேறு. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இவர்கள் மனதினை ஒரு பொழுதும் சந்தோஷப்படுத்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையிலும் உன்னை தொடர்ந்த கஷ்டங்கள் வருகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலேயே இந்த வாழ்க்கையின் வெற்றி எப்பொழுதுமே உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ இருந்து அத்தனையையும் தெளிவாக பெற வேண்டும். நீ இருந்து இந்த வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். உனக்கு நடக்காது கிடைக்காது என்று சொல்வதற்கு யாருக்கும் இங்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களையும் கொடுக்கின்ற நிலையிலும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு தந்திருக்கின்ற உன்னுடைய வெற்றிகளை நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் இந்த வெற்றியை கூட நீ பெற்றுவிடக்கூடாது என்று உன்னை காயப்படுத்தியவர்கள் ஏராளம். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு நன்மைகள் நடந்துவிடக்கூடாது என்று நினைத்தவர்கள் ஏராளம். இதிலிருந்து என் பிள்ளை தன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை முழுமையாக பெற்றிட எப்பொழுதுமே நீ மனதார தயாராகிவிட வேண்டும். நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காதது எதுவும் இல்லை. நீ ஆசைப்பட்டால் இங்கு உனக்கு கிடைக்காது என்று சொல்ல எதுவும் இல்லை. எல்லாமும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ முதலில் உணரத் தொடங்கிவிடு. இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை வருத்தப்படாமல், உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வேதனைப்படாமல், எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்ற அன்பு நம்மை விட்டு வேறெங்கும் செல்லாது என்பதனை புரிந்து கொள். உன்னை உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் சந்தோஷப்படுத்தியது உண்மையான உறவு என்றால், அந்த உறவுதான் இப்பொழுது உன்னை காயப்படுத்தி இருக்கிறது என்றால் அது நிரந்தரம் அல்ல. ஏதோ ஒரு வேதனையின் உச்சம் உன் மீது காட்ட வேண்டிய நிலை. இது சரியாகிவிடும். ஒரு நாள் அல்லது இன்னும் 2 நாட்களில் இது சரியாகிவிடும். அதனால் சட்டென்று எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. வாழ்க்கையில் எல்லாமும் முடிந்து விட்டதாக எண்ணி விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் சரி, ஒவ்வொரு வேதனைகளும் சரி, நிச்சயமாக ஏதோ ஒன்றை அடிப்படையாக கொண்டதாகத்தான் வருகின்றது. நீ கேட்டதை எல்லாம் கொடுக்க உன் அம்மா என்றும் நான் தயாராக இருக்கின்றேன். என்னுடைய பாதத்தை தொட்ட பிள்ளைகளுக்கு வெகு விரைவாகவே அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறத் தொடங்கும். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் என் பாதத்தை தொடும் பொழுது தன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் விடுத்து நம்பிக்கையோடும் அம்மாவின் பாதத்தை தொடும் பொழுது உணர்வு பூர்வமாகவும் தொட்டிருப்பார்கள். என் மீது கொண்ட அன்பும் அவர்கள் என் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையும் கள்ளம் கபடமில்லாத அந்த மனதும் நிச்சயமாக அவர்களுக்கு விரைவாகவே வெற்றியை பெற்று கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை.
இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே நல்லபடியாக கற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். என்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு. என்றும் நான் இருந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வந்துவிட்டால் என் பிள்ளை உனக்கும் இந்த வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் கிடைக்கும். நல்ல நேரம் வரும்பொழுது என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களும் வெளிப்படும். அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் இருந்து எதிர்பார்க்கின்றேன். உன்னுடைய வெற்றியின் சந்தோஷத்தை நான் உறுதி செய்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு இருந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.